எல்லோருக்கும் வணக்கம். எஸ்பெஷலி அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, என் மனப்பூர்வமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ரகுராமன். நான் உங்களுக்கு நியூ கிடையாது, இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் என்னுடைய வீடியோ பார்த்துருப்பாங்க யூடியூப்பில். நானும் புது விதமான டாப்பிக்கை கொண்டிருக்கேன். நான் எல்லார் வீட்லேயும் எல்லார்கிட்டையும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கு வரும். என்ன டாபிக்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் பெரியவங்களோட பேசும்போது சரி, பெரியவங்களுக்குள்ளேயும் சரி, சின்ன பசங்க பெரியவங்களோட சரி, டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு விதமான ஒரு அந்த டாப்பிக்கை சொல்ல மாட்டேன். ஆனால் நான் வந்து அந்த வேர்டை மாத்திரம் சொல்கிறேன் நான். அதனால் வந்து நிறைய குழப்பங்கள் வருது. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணோம், அதுதான் என்னை பற்றி பேச போகிறோம். அது பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட். என்ன கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்? ஓகேவா? கான்ஃப்ளிக்ட்னா என்ன, அது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ இந்த வேர்டே தெரியுது, கான்ஃப்ளிக்ட்னா மோதல். என்ன மோதல்? கைகளை மோதல் கிடையாது. கான்ஃப்ளிக்ட்டு மோதல், வாதாடும் போது ஒரு மோதல் இருக்கும். நீ நீயா நானா, அது ஒன்று. சண்டை போடுறோம், என்னடா நீ என்ன சொல்கிற நான் என்ன சொல்ல, சண்டை போடுறோம். ஒற்றுமையின்மை, நீ சொன்னதுக்கு ஒத்துக்க மாட்டேன் நான், நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாத்துலேயும் வீட்டில் எல்லாருமே நடக்கும். உங்கள் அப்பா சொல்கிறத நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்க, உங்கள் அம்மா சொல்கிறத நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்க, இல்லை உங்கள் பிரதர்ஸ் சொல்கிறத நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்க, சிஸ்டர்ஸ் வீட்டில் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து இது வந்து இது ஒரு முரண்பாடு வந்துட்டு இது இருந்துகிட்டே இருக்குது எல்லார் இடத்துலையும் சரி. அதுவும் எஸ்பெஷலி யங்கர் ஜென்ரேஷன்கிட்ட முரண்பாடு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ என்னோடய காலத்தில் வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா சொன்னால் வச்சுக்கோங்களேன், மீற மீற மாட்டேன். சரி சரிப்பா நான் பண்ணிடுறேன் நான், ஓகேடா, yes I will do it immediately, that's what I will see. But இப்போ அப்படி கிடையாது. இப்போ யங்கர் ஜென்ரேஷன் டெக்னாலஜி வளர்ந்துருது, அவங்க நாலேஜ் வளர்ந்து வளர்ந்துருக்கு. அப்புறம் வந்து சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. எதை கேட்டு ஏன், எப்படி, ஏன் பண்ணக்கூடாது, இதனால் என்ன, இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனால அவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி வருது. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ நீங்களே வீட்டில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, உங்கள் அம்மா வந்து ஏன்டா லேட்டாக வந்தேன் கேட்டு, லேட்டாக வந்தால் என்ன, நெக்ஸ்ட்டு கேள்வி. ஏன்னா இது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னா, இது சாப்பிட்டா என்ன, நெக்ஸ்ட்டு. எல்லாத்துக்குமே ஒரு முரண்பாடு. அந்த முரண்பாடு இருக்கிறதுனால என்ன அது ஒரு வேற்றுமை வருது. அப்படியே ஒற்றுமை பதிலாக வேற்றுமை வருது. ஒற்றுமைனா சரிம்மா நான் சாப்பிட்றேம்மா, நான் சாப்பிட்றேன், நான் இதை பண்ணிடுறேன், அதை பண்ணிடுறேன் அப்படி சொல்ல மாட்டாங்க. எங்கேயுமே நாட்டு இங்கே மாத்திரம் கிடையாது, கம்பெனியில் அதே மாதிரி தான். கம்பெனியில் இதே மாதிரி தான் ஒரு வேற்றுமை. பாஸ் ஒன்று சொன்னால் வச்சுங்களேன், இவர் வந்து கீழே இருக்க வந்துட்டு okay sir, I will not do it now, I will do it afterwards, I cannot do it. எல்லாத்துக்குமே ஒரு கெனாட், will not, no அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் போயிட்டு இருக்கு இப்போ டே. இதுக்கு பேர் தான் கான்ஃப்ளிக்ட், ஒரு மோதல். வாதாடும் போது ஓகே, ஒன்று சொ ஒன்று இங்கிலீஷ் சொல்லுவாங்க, win win situation, win lose situation, lose win situation அப்படின்னு சொல்லிட்டு. வின் வின் சுச்சுவேஷனுக்கு நீயும் கரெக்டு, நானும் கரெக்டு, நீயும் நான் நல்லபடியாக இருக்கணும், win lose, not win lose. நீ தான் எப்பவுமே வின் பண்ணணும், நான் லூஸ் பண்ணணும் கிடையாது. இதுக்கு பேர் இங்கிலீஷ் என்ன சொல்லணும்னா கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட், முரண்பாடு கையாளல். முரண்பாடை எப்படி கையாளுறது, முரண்பாடு ஏன் வருது, அதை பற்றி சொல்ல போகிறேன். முதல்ல அந்த முரண்பாடை எப்படி கையாளணும். முரண்பாடு வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஃபாதர் மதர் இருக்காங்க, ஒரு முரண்பாடு அது. மதர் சொல்கிறாங்க இந்த மாதிரி இங்கே போ போனால் நல்லது, அங்கே போனால் சொல்லிட்டு முடியாது. ஃபாதர் சொல்ல வச்சுக்கோங்க, ஏதோ கன்ஸ்ட்ரைன்ட் இருக்குது, ஏதோ ஒரு இது சொல்ல நல்ல என்ன சொல்கிறாங்க, சொல்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்களே கேட்குறீங்க வெக்கேஷன் நெக்ஸ்ட் இயர் போகலாம் அப்படி சொல்லுங்க, முடியாது, நான் இந்த வருஷம் இந்த இந்த வெக்கேஷன் போகலாம் உங்கள் சிஸ்டர் சொல்கிறான். இப்போ வந்து உங்கள் மதர் சொல்கிறாங்க வேறு மாதிரி அந்த வெக்கேஷன் அந்த வெக்கேஷனுக்கு அந்த ஸ்பே பிளேஸ் போனால் நல்லா இருக்குமே அப்படி சொல்கிறான். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய சிந்தனையும் ஒவ்வொருடைய கருத்தும் முரண்பாடாக இருக்கு பாருங்கள். அது எப்படி மேனேஜ் பண்ணுறது? நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், மேனேஜ்மெண்ட் வந்து மேனேஜ்மெண்ட் டாக்ட்ஃபுல்லி. இந்த முரண்பாட்டை எப்படி நம்ம கையாண்டு கரெக்டாக கொண்டு போகணும், இதுதான் நம்மளோட இன்றைக்கோட என்டையர் டாப்பிக்கு. அது எப்படி வருது, என்ன சமாச்சாரம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி அஜெண்டா என்ன? நம்மளோட அஜெண்டா என்னென்னா டெஃபினேஷன் ஆஃப் கான்ஃப்ளிக்ட். கான்ஃப்ளிக்டோட டெஃபினேஷன் என்ன, கான்ஃப்ளிக்ட்னா என்ன, ஃபார்ம்ஸ் ஆஃப் எவ்வளோ விதமான கான்ஃப்ளிக்ட் இருக்குது, முரண்பாடு எவ்வளோ விதமான முரண்பாடு இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் முரண்பாடு இருக்குது. சரி சார், முரண்பாடு நிறைய முரண்பாடு இருக்குது, அதனோட காரணம் என்ன, ரூட் காஸ் என்ன? கரெக்டாக அது முக்கியம் இல்லையா? எல்லாத்துக்குமே ரூட் காஸ் முக்கியம் இல்லையா? சரி, வீட்டில் தான் கான்ஃப்ளிக்ட் இருக்குது சொல்லும்போது ஒர்க்கில் ஒர்க் பிளேஸ்லையும் கான்ஃப்ளிக்ட் இருக்குது. எப்படி வருது ஒர்க் பிளேஸில் கான்ஃப்ளிக்ட்டு? எது மாதிரி கான்ஃப்ளிக்ட்லாம் வரும் ஒர்க் பிளேஸில்? ஓகே, அப்புறம் ஆர்கனைசேஷன், ஒரு கம்பெனி ஒரு நிர்வாகத்தில் எப்படி கான்ஃப்ளிக்ட் வருது. அப்புறம் function conflict versus dysfunctional conflict அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட் கான்ஃப்ளிக்ட், மேனேஜ்மெண்ட்டில் எப்படி கான்ஃப்ளிக்ட் வருது. அதுக்கப்புறம் கான்ஃப்ளிக்ட் இன் லீகல், லீகல் எப்படி கான்ஃப்ளிக்ட் பண்ணலாம். ஓகேவா? இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன் நான். டெஃபினேஷன் ஆஃப் கான்ஃப்ளிக்ட்னா என்ன, முதல்ல டெஃபினேஷன் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஃபார்ம்ஸ் ஆஃப் எவ்வளோ ஃபார்ம்ஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் இருக்குது, அதனோட காசு என்ன, அதுக்கப்புறம் ஒர்க் பிளேஸ் என்ன மாதிரி கான்ஃப்ளிக்ட் இருக்குது, ஆர்கனைசேஷன் ஒரு ஒரு நிர்வாகத்தில் எப்படி கான்ஃப்ளிக்ட் வருது, ஃபங்க்ஷனல் டைஸ்ஃபங்க்ஷனல் கான்ஃப்ளிக்ட்னா என்ன, மேனேஜ்மெண்ட் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் எப்படி, conflict management outside, conflict management outside. Okay, இப்போ இது பார்த்தாச்சு. உங்களுக்கு முதல்ல கான்ஃப்ளிக்ட் என்ன பார்த்தாச்சு, நம்ம என்னென்ன கவர் பண்ண போகிறோம் பார்த்தாச்சு. சரி சார், இதான் நீங்கள் சொல்கிறீங்க, இதனால் எங்களுக்கு என்ன பயன், அவுட்கம் என்ன இல்லையா? படிக்கிறாங்க, மார்க் வாங்குறாங்க, அவுட்கம் மார்க் வருது, நல்ல மார்க் வந்துடுது. அவுட்கம் நெக்ஸ்ட் என்ன? நீங்கள் கேட்ட கோர்ஸு நீங்கள் படிக்கணும், அதுதான் அவுட்கம். அந்த மாதிரி இதனோட அவுட்கம் என்னென்னா enhances ability to make a better decision. ஒரு டெசிஷன் எடுத்தானா வச்சுக்கோங்க, கரெக்டாக டெசிஷன் எடுப்பாங்க, நல்லா பெட்டராக டெசிஷன் எடுப்பாங்க. ஒரு விதமான ஒரு நியாயமான முறையில் எப்படி டெசிஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து எபிலிட்டி, அது வந்து பெட்டர் டெசிஷன். முந்தி வந்து ஒரு மாதிரி எடுப்பாங்க, இப்படி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா கிடையாது. தீர்க்கத்தரமான டெசிஷன், ஆணித்தரமான முடிவு அதை எடுப்பாங்க நீங்கள். இப்போ இது இப்போ நான் சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஸ்ட்ரென்த் வந்து supervisor relationship, relationship between supervisor and a worker, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். நல்லா நல்லா ப பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் அந்த relationship. Helps your team engage openly communicating with each other. நம்ம ஒருத்தர் பேசணும், இந்த ஆர்கனைசேஷன் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்க முடியாது. நம்ம டீமோட பேசணும், நீங்கள் டீம் லீடராக இருப்பாங்க, டீம் லீடராக பேசணும். அப்புறம் ஓப்பனாக நீங்கள் பேசுவாங்க பாட்டா, ஓப்பனாக பேசினா ஒன்றும் வராது. இப்போ நம்ம மூடி மறைச்சி பேசினா தான் அது உள்குத்து என்ன இருக்குது அதெல்லாம் நம்ம பார்ப்போம். நம்ம ஓப்பனாக சொல்லு, எதுவுமே ஓப்பனாக இருந்தானா நம்மளுக்கு நல்லது. அதனால் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு யூகி அவங்கள வந்து தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன வழி கொடுக்கக்கூடாது நம்ம. அப்புறம் வந்துட்டு fosters better public perception of your organisation's brand and reduces bad word mouth. தப்பாக பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது கம்மியாயிடும். இந்த ஆர்கனைசேஷன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை. பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்துட்டு நல்லது ரொம்ப ஈஸி, கெட்டது சொல்ல ரொம்ப ஈஸி, நல்லது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவன் நல்லவன் சொல்ல மாட்டாங்க, ஏன் நீ நல்லவன் இருக்கணும் கரெக்டாக. கெட்டது சொல்ல ரொம்ப ஈஸி, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. எஸ்பெஷலி ஆர்கனைசேஷனில் அவன் அவனுக்கு பாஸ் இது பண்ணுறான், அதை பண்ணுறான், இவன் வந்து சீக்கிரம் போயிடுறான், இல்லை எப்பவுமே லேட்டாக வரான், ஏதான ஒன்று நெகட்டிவ் சொல்லிகிட்டே இருப்பாங்க மாட்டான். அது பண்ணுறது குறையும். நியூ இனிஷியேட்டிவ்ஸ், புது புது விதமான யோசனைகள், அதெல்லாம் இம்ப்ளிமெண்டட் ரொம்ப எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். புது புது விதமான யோசனைகள், கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் இருந்தால் வச்சுக்கோங்க சார், உங்கள் லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இன்றைக்கி சொல்கிறேன் நான், கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் இருந்தானா உங்கள் லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கான்ஃப்ளிக்ட்னா வேறுபாடு வர்றதுனால தான் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியாகுது. இதனால் கடைசியில் என்னென்னா ஆர்கனைசேஷன் ப்ரொடக்டிவிட்டி, ஆர்கனைசேஷனில் ப்ரொடக்டிவிட்டி வந்து உற்பத்தி திறன் உயருது.
ஆர்கனைசேஷனோட உற்பத்தி திறன் மேலே போகுது. எதனால்? இது வந்து because of the கான்ஃப்ளிக்டோட காசு என்ன, அது என்ன, இது என்ன பார்க்கறனால நம்ம இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இதை பற்றி நான் பேச போகிறேன்னா ஏன் முதல்ல வந்து என்னென்ன பேச போகிறேன்னு சொன்னேன் நான். ரெண்டாவது வந்துட்டு முதல்ல வந்துட்டு அஜெண்டா கொடுத்தேன் நான் உங்களுக்கு என்னென்ன பேச போகிறேன்னு சொல்லிட்டு. இது பேசுகிறதுனாலையும் இதை நீங்கள் பார்க்கறதுனாலையும் கேட்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து என்னென்ன உங்களுக்கு அவுட்கம் என்னென்ன. ரெடியா? இப்போ நம்ம டாபிக் மெயின் டாபிக் போகலாமா? ஓகே, டெஃபினேஷன் ஆஃப் கான்ஃப்ளிக்ட். கான்ஃப்ளிக்டோட டெஃபினேஷன் என்ன? ஃபஸ்ட்டு வந்து any conflict disagreement, serious disagreement and argument about something else. Disagreement ஏன்னா காத்தால எழுந்துரு, சீக்கிரம் எழுந்துரு, எழுந்தால் நல்லது. சரி பா காத்தால எழுந்து படித்தா நல்லா வரும், உங்களுக்கு படிப்பு வரும், நல்லா ஃப்ரெஷ் மெமரி இருக்கும், வரும். என்னால் எழுந்துக்க முடியாது. அப்புறம் எக்ஸாம் நேரத்தில் சினிமாலாம் போனால் படி போனால் என்ன, நான் படிச்சுட்டேன், ஆல்ரெடி படிச்சுட்டேன், ஒரு argument. One thing I'm telling, argument never wins, agreement wins. ஆர்குமெண்ட்டே பண்ண வேணாம். அந்த ஆர்குமெண்ட் வரனால கான்ஃப்ளிக்டே வருது. அப்புறம் டிஸ்அக்ரிமெண்ட், முடியாது, என்னால் முடியாது, அங்கே போய் அதை வாங்கிட்டு வா, என்னால் முடியாது, அதை போய் பிக்கப் பண்ணிட்டு வா, முடியாது, இந்த வேலை பண்ணுங்க சார், முடியாது, நாளைக்கு அதை நாளைக்கு பண்ணுறேன், இன்றைக்கி பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணுறேன், டிஸ்அக்ரிமெண்ட். எது ஒரு இம்பார்ட்டன்ட் திங், எல்லாத்துக்குமே சொல்ல மாட்டாங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் திங் சொல்லும்போது டிஸ்அக்ரிமெண்ட் வருது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். If two people or groups are in conflict, ரெண்டு பேர் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்காங்க, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்லேயோ இந்த ப்ராஜெக்ட் டெட்லைன்லேயோ கேட்குறாங்க, இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு வச்சுக்கோங்க. இது என்ன மாதம்? August, September, October, November, December, January, February மாதம் முடிக்கணும்னு சொன்னா வச்சுங்க. பிப்ரவரி மாதம் முடிக்க முடியாது சார், என்னால் ஜூன் தான் முடிக்க முடியும். They have a serious disagreement and argument. ஏன் முடியாது அப்படின்னு மேனேஜர் கேட்குறாரு. இல்லை சார், ரொம்ப கஷ்டம் சார், மெட்டீரியல்ஸ் இல்லை, அது இல்லை, ப்ராஜெக்ட் பண்ண முடியாது, அவங்களுக்கு லேபர்ஸ்லாம் கிடைக்க மாட்டாங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு பெரிய க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அது வேரியஸ் ஃபேஸில் கட்டணும், one year or two years ஆகும் வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பாஸ் வந்து சொல்கிறாங்க, இல்லை வந்து இந்த பில்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் முடிச்சாகணும் எல்லோரும் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, முடியாது சார், அது பண்ண முடியாது, டிஸ்அக்ரிமெண்ட். அந்த not reach ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர மாட்டாங்க. They not yet reached agreement, agreement வர முடியாமல் போயிடும். இதுதான் sir basic definition of conflict. First என்ன? டிஸ்அக்ரிமெண்ட். ரெண்டாவது என்ன? ஆர்குமெண்ட். அதனால் என்ன, அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர மாட்டாங்க. Disagreement, argument will not reach the agreement. சரி சார், நீங்கள் சொன்னால் பண்ணிடலாம் சார் அப்படி சொல்ல மாட்டாங்க. சரி பார்க்கலாம் சார், இன்னொரு வாட்டி வா, salary salary negotiation disagreement, union and management nego salary negotiation disagreement. எடுத்தோடனே முடியாது சார், எங்களுக்கு இவ்வளோ வேணும், சேலரி இன்க்ரீஸு இது முடியாது, இவ்வளோ பர்சன்ட் இன்க்ரீஸ் வேணும்.
அப்புறம் வந்து மிஷினை இம்போர்ட் பண்ண போகிறோம், நாங்கள் புது மிஷின் கொண்டு போகிறோம், முடியாது, இது வேணும், டிஸ்அக்ரிமெண்ட். ஓ, இதுதான் கான்ஃப்ளிக்ட்டுக்கோட மீனிங், முரண்பாடு. ரெண்டாவது, organisation conflict is an internal misunderstanding. Internal misunderstanding, நான் சொல்கிறது கிளியராக கேட்கலன்னா, உங்களுக்கு புரியலன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு அதை நீங்கள் புரிஞ்சுட்டு அதை ரிப்ளை பண்ண வச்சுங்க, இன்டர்னல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அண்டர்ஸ்டாண்டிங்னா பர்ஃபெக்ட், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா புரியாமல் இருக்கிறது. இன்டர்னலி கம்பெனிக்குள்ளே, மேனேஜர்ஸ்குள்ளே, managers and workers, managers and supervisor, senior manager and junior manager, இது கூட உங்களுக்கு ஒரு இன்டர்னல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வச்சுக்கோங்க, டிஸ்அக்ரிமெண்ட். பண்ண முடியாது சார் என்னால், நாலு மணி மேலே பண்ண முடியாது சார், நான் நாலு மணி நேரம் ஒர்க் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே பண்ண முடியாது நான், டிஸ்அக்ரிமெண்ட். நாலு மணி நேரம் பண்ண கொடுத்தா கொடுக்குறீங்களா? ஆர்கனைசேஷனில் கான்ஃப்ளிக்ட். நீங்கள் தரீங்களா? தர மாட்டாங்க. எதுக்கு ஒர்க் பண்ண நான்? பிட்வீன் லீடர்ஸ் கூட வரும், பிட்வீன் the managers வரும். இதெல்லாம் வந்து dis organisation conflict. These kinds of disagreements can lead to lack of cohesion. ஒரு ஒற்றுமை வர முடியாது, கொஹிஷன் கிடையாது. அண்ட் கொலாபரேஷன், நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படி பண்ண எண்ணம் கிடையாது இந்த ஒர்க் பிளேஸ். இந்த டிஸ்அக்ரிமெண்ட் மேலே எப்போ நம்மளாம் சேர்ந்து ஒத்துமை பண்ணலாம்ப்பா, இல்லை நம்மளாம் கை சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பண்ணலாமா நான் பாட்டான் அப்படி சொல்ல மாட்டாங்க. இது ஆர்கனைசேஷனில் ஒன் டிபார்ட்மெண்ட்டாக ரைட்டு, டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே conflict. Marketing department is a superior, production department is superior, H R department says நான் தான் பெரியவன், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் சேஸ் நான் தான் கிங்கு, நான் தான் மேனேஜ் பண்ணுற ஆஃபீஸர் சொல்லுவான். இவன் மேனேஜ் பண்ணுறதுக்கு அவன் கேட்பான், நான் பணம் கொண்டு இல்லைன்னா நீ எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க சொல்லுவாங்க. ஜென்ரல் ஒரு ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ளே. அதே கொலாபரேட்டிவ் இருந்தா வச்சுக்கோ, ரைட்பா நீ கரெக்டு, நீ கரெக்டு, நானும் கரெக்டு, ஓகே நீ சொல்ல அக்ரி வித் you தர், நான் சொல்ல இதை ஓகே நானும் அக்ரி பண்ணிக்கிறேன் அப்படி சொன்னால் கான்ஃப்ளிக்டாக வராது. கரெக்டா? Am I right? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? வியூவர்ஸ் எங்கே பார்த்தாலும் வருதே சார், எதை கேட்டாலும் சரி. அது காரணம் தெரியுமா சார்? நான் பேசிக்காக சொல்ல காரணம் என்ன? Ego, edging God out, E G O. கடவுளை தூக்கி எறிஞ்சு பேசுவார். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பண்ணுவேன், நான் எதுக்கு நீ சொல்ல கேட்கணும்? I am a boss, listen what I say. ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு திங் is miss understanding வருது. அண்டர்ஸ்டாண்ட் கரெக்டாக பண்ண வச்சுக்கோங்களேன் ஒன்றாகாது, இல்லை விட்டு கொடுத்து போனால் ஒன்றாகாது. இதெல்லாம் நம்ம வந்துட்டு நம்மளுக்குள்ளே ஒரு நான் தான் பெரியவன், நான் தான் சொல்றதை கேட்கணும் அப்படி நான் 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 அப்படி சொன்னா வச்சுக்கோங்களேன், that leads to conflict, a part of conflict. உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சு நினைக்கிறேன். ஒரு ப்ராடாக நான் கொடுத்துருக்கேன் definition of conflict and C general human being conflict எப்படி வருது, ஆர்கனைசேஷன் கான்ஃப்ளிக்ட் என்பது ரெண்டுத்துக்கும் ஒன்றும் கிடையாது. ரெண்டுத்துக்குமே சின்ன என்ன ஒன்று டிஸ்அக்ரிமெண்ட், ஆர்குமெண்ட். இதில் within among our self, general public, organisation internal misunderstanding.
யார் யாருக்கு வருது மின்டா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்? ஒன்று வந்து காலீக்ஸ்குள்ளே வரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், லீடர்ஸ்குள்ளே வரும், மேனேஜர்ஸ்குள்ளே வரும். இதை ஒன்றும் பண்ண முடியாது. இதை வா இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறேன். பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, நடக்க பண்ண முடியாது. எதுலேயுமே முடியாத ஒன்றும் கிடையாது கிடையாது சார். ஆனால் நம்மளுக்குள்ள ஒரு வீம்பு, நம்மளுக்குள்ள ஒரு ஈகோ, அதுதான் நம்மளை தடுக்குது. ஓகே, ரைட். நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், forms of conflict, task conflict. Task இப்போ வந்து ஒரு டாஸ்க்கை ஒர்க் எடுக்கிறாங்க. Conflict regarding the goals and the content of the work. ஒரு கோல், இந்த கோல் வந்து இத்தனை நேரத்தில் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது. இதை இத்தனை மணி நேரத்தில் முடிக்கணும், இத்தனை பேரில் முடிக்கணும் இருக்குது, இவ்வளோ தான் கண்டென்ட்டு, இதை முடிக்கணும் இருக்குது, முடிக்க முடியாது. புக் ரைட்டிங் எழுதுறாங்க, ஒரு புக் எழுதுறாங்க, ஆஸ் அ ப்ரொஃபஸர்ஸ் புக் எழுதுறாங்க வச்சுக்கோங்களேன். இந்த புக்கை வந்துட்டு நீங்கள் மூணு மாதம் எழுதி முடிக்கணும். இல்லை முறுக்கு வேணால் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். கோல் வந்து மூணு மாதம் இருக்கும், கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். கான்ஃப்ளிக்ட், டாஸ்க் கான்ஃப்ளிக்ட். ஒரு டாஸ்க்கை முடிக்கணும்னா அது பர்ஃபெக்டாக task one, task two, task three, அதுக்கு சப் டாஸ்க்கு போட்டு நீ பண்ணி அதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு டெட்லைன் ஒன்று ஒன்றுத்துக்கு டெட்லைன் பண்ண பண்ண நல்லாயிருக்கும். இது தமிழ் வந்து டைம் மேட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. Very urgent, important, urgent, important, not urgent, not urgent, not important, and I am not urgent, very impo very urgent, not important. அந்த மாதிரி ஒரு சின்ன மேட்ரிக்ஸ் இருக்கும். இந்த டாஸ்க்கை முடிக்க முடியும், முடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் நம்ம, அது ஒன்று. இது வந்து டாஸ்க், எடுத்த காரியத்தை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு task. Next process, process conflict. Process conflict எப்படி தெரியுமா? When the parties agree on the goals. இப்போ ரெண்டு பேரும் நான் அக்ரி பண்ணிட்டோம், சார் நான் முடிச்சு தரேன் சார், நாலு மாதம் முடிச்சு தரேன். பப்ளிஷர் சொல்கிறாரு, நான் உங்கள் அஞ்சாம் மாதம் உங்களுக்கு நான் பப்ளிஷ் பண்ணுறேன் சார் சொல்கிறாரு. அண்ட் கண்டென்ட் ஆஃப் ஒர்க் ரெண்டுமே சரி. ஒரு கோல் எடுத்துகிட்டு அதை நான் முடிக்கிறேன், அதுக்கு வந்து கண்டென்ட் ஆஃப் ஒர்க்கு நான் ப தரேன் நான். But disagree how to achieve the goal. எனக்கு எப்படி அச்சீவ் பண்ண தெரில, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் சார், நான் உங்களுக்கு புக் எழுதி கொடுத்துறேன், நான் உங்களுக்கு கண்டென்ட்டு நான் கொடுத்துட்றேன், கண்டென்ட் கொடுத்து நான் இது பண்ணிடுறேன். பட் எப்படி சார் அச்சீவ் பண்ணுறது தெரியல எனக்கு. Process conflict, process stage by stage, first stage, second stage, third stage, fourth stage எப்படி போகிறது? இது ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் இப்போ எழுதினா சரியாக இருக்கும்? ஒரு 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 மாதத்தில் எவ்வளோ பேஜ் முடிக்கலாம் நான் பாட்டா? இந்த பேஜ் வந்து ஒரு ஐநூறு பேஜ் புக் இருக்குது, ஐநூறு பேஜ் புக்கை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு ஒரு ப்ராசஸ், ஒரு கால்குலேஷன், ஒரு பர்ஃபெக்ட் பிளானிங் ரிக்வயர்ட். அது வந்து how to achieve the goal. Goal இருக்குது, ஐ ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜ் புக்கு எழுதணும் ஒரு புக் இருக்குது, மேனேஜ்மெண்ட் புக் எழுதணும் இருக்குது, கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு புக்கு எழுதணும் இருக்குது, எனக்கு ஆசை இருக்குது, கண்டென்ட் இருக்குது, ஆனால் எப்படி முடிக்கிறது? How to disagree, but disagree on how to achieve the goal. இவனால் முடியாது, அது முடியாது, முடியாது சொல்ல வேண்டியது இருக்குது. இதுதான் process conflict. And then relationship conflict, interpersonal issue. Interpersonal issue ரொம்ப, interpersonal skill is very important thing. ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டர்பர்சனல் ஸ்கில் ரொம்ப ரொம்ப அவசியம் வாழ்க்கையில். அது இல்லாதனால நிறைய பேர் ரொம்ப அவசரப்படுறாங்க, லோன்லினஸாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு ஒரு ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண முடிய மாட்டேங்குது. Interpersonal skill is very important thing. Understand the other people, empathy பண்ணுங்கள். இன்டர்பர்சனல் ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் எம்பத்தி, கரெக்டாக? அக்கர்ஸ் வந்து parties have interpersonal issue. Interpersonal இஷ்யூவில் கொஞ்சம் சில இஷ்யூஸ் வரும். இன்டர்பர்சனல், இன்ட்ரா பர்சனல் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. Let us talk about the interpersonal. Inter டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே interpersonal issues வரும். நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம் நம்ம பாட்டா. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் க்ளீனாக எக்ஸாம்பிளே சொல்லலாம். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் சரியில்லை, அது இன்டர்பர்சனல் இஷ்யூ. இன்டர் அவங்க வந்து கொடுக்கல, மெட்டீரியல்ஸ் கொடுக்கல, இப்போ ப்ராடக்ட் இல்லை, நாங்கள் விற்க முடியல. Simple square up. அவரை கேட்டால் வச்சுக்க, மெட்டீரியல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுக்க, மெட்டீரியல்ஸ் இல்லை என்கிட்ட, மெட்டீரியல்ஸ் வர முடியல, கிடைக்கல, நான் என்ன பண்ண முடியும்? ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் பணம் தரல, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபினான்ஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணலை, அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால் மெட்டீரியல்ஸ் டிபார்ட்மெண்ட் பண்ண முடியல. Practical example I'm giving there. Finance department கேட்டால் வச்சுக்கோ, சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவுட்ஸ்டாண்டிங் எக்கச்சக்கமாக இருக்குது, அவங்க அவுட்ஸ்டாண்டிங் ரிலீஸ் அவுட்ஸ்டாண்டிங்கே கிட்டத்தட்ட ஸோ ம ஸோ மச் ஆஃப் அமௌண்ட் இருக்குது. அதை ரிலீஸ் பண்ணாலே நான் வந்து இப்போ நான் பணம் ரிலீஸ் பண்ணேன், இப்போ அவங்கள்ட்ட வரல, அதனால் நான் ரிலீ பணம் ரிலீஸ் பண்ணலை. இப்படி பாருங்கள், அப்படியே அந்த கான்ஃப்ளிக்ட் எப்படி வருது பாருங்கள். இன்டர்பர்சனல் கான்ஃப்ளிக்ட், லீகல் கான்ஃப்ளிக்ட் எப்போவுமே இருக்கும். Legal conflict you know pretty well, இது always will be there legal conflict. இங்கே புரியுதுங்களா? ஃபார்ம்ஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் வந்து ஒன்று டாஸ்க் கான்ஃப்ளிக்ட், ஒர்க் முடிக்கிற work conflict, process conflict, step by step எப்படி போகிறது தெரியாமல் அது டிஸ்அக்ரிமெண்ட், அது relationship conflict, interpersonal issue. See ஈஸியாக முடிச்சிடலாம், ரைட்பா நான் அதை பண்ணிடுறேன், இதை பண்ணிடலாம், அதை பண்ண முடிச்சிடலாம். அவன் அவன் தான் வந்து everybody wants to escape themself. என்ன எம் என் டிபார்ட்மெண்ட் ப்ளேம் பண்ணாத, அவன் மிஸ்டேக், அவன் டிபார்ட்மெண்ட் ப்ளேம் பண்ண, அவன் மிஸ்டேக், இவன் மிஸ்டேக். ரிலேஷன்ஷிப் கான்ஃப்ளிக்ட் ரொம்ப ஈஸி. அது ஏன் தெரியுமா? விட்டு கொடுத்து மனப்பான்மை இருந்தால் பரவாயில்ல. Husband and wife interpersonal conflict is there. ஏன் கான்ஃப்ளிக்ட் வருது? விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, நீயா நானா, அதை பற்றி நம்ம பேசணும்னா லீகல் கான்ஃப்ளிக்ட், யா ஆர்குமெண்ட் வரும்போது லீகல் கான்ஃப்ளிக்ட் வரும். அது வந்து நீ சொன்னது தப்பு, நான் சொன்னது தப்பு, இதெல்லாம் வந்து part of life. Okay, clear? Next, causes of conflict. ஏன் சார் கான்ஃப்ளிக்ட் வருது, ஏன் முரண்பாடு வருது, அதுதான் சார் முக்கியமான விஷயம். இப்போ இது முன்னாடி பார்த்தது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபார்ம்ஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட், என்ன கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு forms of task, process, relationship, con legal பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்துட்டு ஏன் வருது கான்ஃப்ளிக்ட்டு? நீங்கள் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் கான்ஃப்ளிக்ட் வருது? Yes, well done said, well said, correct. நீ தம்பி நீ சொல்லு. Yes, well very well, very well said, good.
நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட். இந்த இது இது ஒரு காரணம் தான் இது. இப்போ மேஜராக சொல்ல என்னென்னா ஸ்ட்ரக்சரல் கான்ஃப்ளிக்ட், அன்ஈக்குவல் ரிசோர்ஸஸ். ரிசோர்ஸஸ்னால் கரெக்டாக இருக்காது, எல்லா இடத்துலையும் எல்லாமே கரெக்டாக இருக்காது. இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ரிசோர்ஸஸ், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஈக்குவலாக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்ட்ரக்சரல் கான்ஃப்ளிக்ட். ஒரு வீடு கட்டுறேன், ஸ்ட்ரக்சர் பண்ணுறேன், பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் மெடி மெட்டீரியல் வந்து நிறையா இருக்கும், இன்னும் பர்டிகுலர் மெட்டீரியல் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணு, பண்ணால் நல்லா இருக்காது, பண்ணு பரவாயில்ல. அப்புறம் மேனேஜ்மெண்ட் அண்ட் அத்தாரிட்டி, யார் யாருக்கு என்னென்ன அத்தாரிட்டி இருக்குது ஸ்ட்ரக்சரல் கான்ஃப்ளிக்டில். ஸோ இந்த மேனேஜ்மெண்ட்டில் இந்த இவருக்கு இந்த அத்தாரிட்டி இருக்குது, இல்லை எனக்கு இந்த அத்தாரிட்டி இருக்குது, க்ளீனாக டிஃபைன் டிஃபைன் பண்ணலாம் இருந்தா வச்சுங்களேன், அது கான்ஃப்ளிக்ட். இப்போ ஒரு vice president of the company இருக்கார், அவருக்கு இது authority. President of the company, this is his authority. General manager of the company, this is his authority. He cannot encroach to other areas. Finance manager, chief financial officer, C F O. Chief financial officer is ultimate authority. Finance manager, you can sanction the check or anything else, you can release the fund up to up to so much of amount, X amount. அதுக்கு மேலே போச்சுன்னா you have to refer to the C F O. அது சரியில்லைன்னா, கிளியராக டிஃபைன் பண்ணலன்னா structural conflict. Next thing is interest conflict. ஒரு இன்ட்ரெஸ்ட் கான்ஃப்ளிக்ட்னா என்ன சொல்லுது? Perceived or actual competition over interest within the team. Within the டீமுக்குள்ளேயே டீமுக்குள்ளேயே competition இருக்குது வச்சுங்களேன். பர்சீவ்டு ஆக்சுவல் காம்படிஷன் இருக்குது, ஓவர் இன்ட்ரெஸ்ட் காம்படிஷன் வேறு, ஓவர் இன்ட்ரெஸ்ட் வேறு. வித்தின் the டீமுக்குள்ளே நீ இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற, பட் அதுக்குள்ளே ஒரு conflict among the interest conflict. இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது நான் காமிக்க மாட்டேன். ஒரே டீமில் இருப்பாங்க, ஒரே டீமில் இருப்பாங்க. ஆனால் அவனுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டான், ஆனால் இவன் இன்ட்ரெஸ்ட் காமிப்பான். ஏன் இன்ட்ரெஸ்ட் காமிக்க கேட்டால் ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். எனக்கு பிடிக்கல, என்ன தூக்கி போட்டாங்க, எனக்கு பிடிக்கல, இந்த டீமில் ஒர்க் பண்ண பிடிக்கல, இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண பிடிக்கல, இந்த டீம் கீழே நான் ஒர்க் பண்ண பிடிக்கல. உங்களுக்கு புரியுதுங்களா? இன்ட்ரெஸ்ட் கான்ஃப்ளிக்ட். உன்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் நீ கொடுக்குது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வச்சுக்கோ, இன்வால்மெண்ட் இருக்கும். Involvement, commitment, dedication, I C D, very important thing. If have interest இருந்தால் கூட, எனி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட இன்வால்வ் பண்ணுவேன். நீ இன்வால்வ் இருந்தால் கமிட்மெண்ட், கமிட்மெண்ட் இருந்தால் டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணுவாங்க நீங்கள். Ultimately the product will come out. புரியுதுங்களா? சரி சார், இது சொல்லிட்டேங்க. டேட்டா கான்ஃப்ளிக்ட். டேட்டா அவர் கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு ஒரு சென்சஸ் டேட்டா கொடுக்குறாங்க, இல்லை எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க ஒரு டேட்டா கொடுக்குறாங்க, இல்லை இந்த ஏரியாவில் எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க, இந்த ஏரியாவில் வந்து காம்படிட்டர்ஸ் டேட்டா கொடுக்குறாங்க. கம்பெனி அனலைஸ் பண்ணுறாங்க, சரியாக இருக்காது டேட்டா, நீ கொடுத்த டேட்டா தப்பு, ஆக்சுவல் டேட்டா வேறு.
Data conflict. I'm talking about organisation. ஒரு டேட்டா கொடுக்கும்போது சேர்மன் சொல்கிறாரு, என்ன இந்த டேட்டா சரியாக வரவில்லை, இல்லை இல்லை வந்து இதில் இருந்து top management is talking, this data is not perfect, I receive the data from different data. Conflict, data conflict. Numbers, no clear understanding or poor interpretation of a data. அந்த டேட்டா புவர் இன்டர்பிரேட் பண்ணிருப்பாங்க, பர்சன்டேஜோ இல்லை வந்து வேறு ஏதாவது முறையில் அந்த டேட்டாவை இன்டர்பிரேட் பண்ணி டிஃப்ரெண்ட் பேர் இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. அதனால் ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். கரெக்டாக? அடுத்து இருக்கவே இருக்குது. இதெல்லாம் வந்து ஓகே ஃபைன் சார், இதெல்லாம் வந்து structural conflict, interest conflict, data கான்ஃப்ளிக்ட்லாம் okay. இப்போ வந்து ஹியூமன் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் கான்ஃப்ளிக்ட் வருது நிறைய பேருக்கு. ஏன்? ஸ்டீரியோ டைப் எல்லாமே அப்படியே டெய்லி இது பண்ண நான் தான் பண்ணலாமா இந்த ஒர்க்கை, ஸ்டீரியோ டைப். அப்புறம் ஸ்ட்ராங் எமோஷன்ஸ் கான்ஃப்ளிக்ட் வருது. When you have a strong emotions, you do not know who you are. Emotion மாத்திரம் நம்ம வந்து it's called E Q is very important thing. Emotional quotient very very important nowadays. Especially when you are the manager level, E Q plays a vital role rather than I Q. உங்கள் எமோஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். கண்ட்ரோல் பண்ணலாம், உங்கள் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். You cannot control others emotion. உங்களை எமோஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? செல்ஃப் அவேர்னஸ், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் எமோஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலைன்னா அப்புறம் என்ன ஆகிடும்? புரியுதா? உங்களை பற்றி நீங்கள் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணலைன்னா அப்புறம் என்ன ஆகிடும்? நெக்ஸ்ட் வந்து மிஸ்கம்யூனிகேஷன், ஆல்வேஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன், நீ ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிற, மிஸ்கம்யூனிகேஷன். நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று புரிஞ்சுக்கிற. அதுக்கப்புறம் இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் we will continue for these things.